நிமிஷம் சொல்கிறேன், வீடியோ சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுதுனாங்கன்னா, இந்த தம்பிங்கிறவங்க அந்த விவேகானந்த சங்க துறவி சொன்னதை கேட்டு அவர் போய் கேரளாவில் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்ததுனால இவருடைய மூ மூத்த அண்ணன் இறக்குறாரு. அந்த குடும்பம் சிதைஞ்சு போயிடுது. இவங்க அந்த குடும்பத்தை அவர் மேலே என்னால் பழி தீர்க்கணுமோ அத்தனையும் அவர் பழி தீர்த்துட்ருக்காரு. இவ்வளவும் யாரால் நடக்குதுன்னா அந்த சாமியாரால் நடக்குது. ஸோ அவர்னால இவர் வந்து அவருக்கு வழிகாட்டிகிறாரு, அவருக்கு குருவாயிடுறாரு, இவர் அவருக்கு சிஷ்யர். இது ஒரு வாழ்க்கை முறை. கொஞ்சம் காலம் கழித்து, ஒரு ஐந்து வருடங்கள் பத்து வருடங்கள் கழித்து, அந்த சிதைந்து போன குடும்பத்திலிருந்து அல்லோலப்பட்டு ஒரு குலைந்த குடும்பத்திலிருந்து எங்கெங்கேயோ சென்று யாரோ ஒருவரை போய் சந்திக்கிறார். அங்கு ஒருவர் வழிகாட்டுகிறார். அங்கே அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி உங்கள் குடும்பங்கள் வந்து மாந்திரிக தாந்திரிக சிதைக்கப்பட்டிருக்கு. அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை எங்கள் குடும்பத்தில் அப்படிலாம் யாரும் செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி எண்ணம் உடையவர்களே கிடையாது. அவர் என்ன சொல்றார், அந்த மாதிரி எண்ணங்கள் எங்களுடைய யாருமே கிடையாது. ஏன்னா அவருக்கு கூட நம்பிக்கை என்னென்னா, அவரோட அப்பா கூட பிறந்தவர் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டார், ஏன் தமிழ் குடியில் பிறந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்கங்கிற நம்பிக்கை இல்லை. ஆனால் நடந்தது என்ன, யாருடைய வழிகாட்டுதலால் நடந்தது? அந்த தான் திருக்குறள். திருக்குறள் வாழ்வியல் முறை என்பது அறவழி சார்ந்தது. அது என்ன அறவழி? அது வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லும்போது மிக அருமையாக இருக்கும். சமீபத்தில் நவீன காலத்தில் வாழ்ந்த ரிஷிகுமார்களில் மிக உன்னதமான ஒரு வேதாத்திரி மகரிஷி. பொள்ளாச்சிக்கு போங்க, ஆழியாருக்கு போங்க, அவருடைய உன்னதமான புத்தகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் படிங்க. சும்மா போய் எங்கள் நிர்வாகத்தை நிர்வாகத்தில் உள்ள குறைகள்லாம் பார்க்காதீங்க, அது நம்ம வேலை இல்லை. அது எல்லா நிர்வாகத்திலையும் குறை இருக்கும், குறை இல்லாத நிர்வாகங்கள் எங்கேயுமே கிடையாது. குறை நிறை ரெண்டுமே இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அவர் மகரிஷி வேதாத்திரி மகரிஷியா, உண்மையிலே வேதாத்திரி மகரிஷினா அவருடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி இறைநிலையிலிருந்து வந்தவர் என்பதை நாம் உணர முடியும். அவருடைய சிந்தனை முறை அத்தனை நிறைய புத்தகம் இருக்கு, படிக்கணும். ரெண்டாவது தகவல் கூறுகிறேன். அந்த இவர் என்ன சொல்றாரு, அவருக்கு ஒரு வழிகாட்டுறாங்க, இந்த இதெல்லாம் நடந்திருக்குப்பா, இதெல்லாம் நடந்திருக்குப்பா, அந்த பக்கம் குடும்பம் சிதைஞ்சிருக்குங்க. இவர் என்ன சொல்றாரு, இவரும் அதே விவேகானந்த சாமியார் துறவியிடம் தொடர்பு இருக்கிறது, அங்கு போய் சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க உங்களுக்கு கிடைச்சிருங்கிறார். அவருக்கு ஒரு கடிதம் கொடுக்கப்படுகிறது, அவரும் ஒருவரை போய் சந்திக்கிறார். அங்கு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதே விஷயம்தான், உங்களுக்கு எல்லாம் வந்துடும், அவங்கெல்லாம் அழிஞ்சிருவாங்க. என்ன இவர் என்ன சொன்னார், அவங்களை அழிக்கணுங்கிறது என் வேலை இல்லை, நான் என்ன மீட்டெடுக்குன்னு தான் நினைக்கிறேன், அவங்க செஞ்சிருப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியும், அப்படியே செய்திருந்தாலும் நான் பதிலுக்கு அவர்களுக்கு செய்ய மாட்டேன். ஏன்? அது எங்கள் தமிழ் மரபு கிடையாது.
செய்திருந்தால் எப்படி தன்னுடைய குடும்பம் தன்னுடைய தகப்பனார் இறந்தால் தன் குடும்பம் சிதைந்ததோ அதே போல் தன்னுடைய த தகப்பனுடைய கூட பிறந்த தம்பி சகோதரி இவனுக்கு சித்தப்பன் முறை அந்த குடும்பம் சிதைந்து போய்விடும். ஆனால் தமிழ் மரபு அது அல்ல. தமிழ் மரபு வேறு. எதையுமே உருளிப்பதில்லை, அறவழியில் நடக்க வேண்டும். தனக்கும் பிறருக்கும் இப்பொழுதும் எப்பொழுதும் எந்த ஒரு தீமையும் விளைவிக்காத எண்ணம், சொல், செயல் இதை கடைபிடித்து வாழ்வதே அறவழி வாழ்க்கை. <laughs> புரிஞ்சு போச்சு. நான் சொல்லாது, ஆனால் சொன்னேன், ரொம்ப நிறைய புத்தகங்களை சொல்லியிருக்காங்க. அதை குறிப்பிட்ட வேதாந்த மகரிஷி ஒருத்தர், வேறு பரஞ்சோதி மகன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் படிச்சுக்கணும். நிறைய பேர் நம்ம சித்தர் மரபுலேயே அந்த வழியெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. வார்த்தைகள் கொஞ்சம் மாறி இருக்கும், ஆனால் அந்த முறை ஒன்று தான். அப்போ எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வியல் முறை என்ன? நீங்கள் ஒருவருக்கு தீங்கு செய்கிறீர்கள் என்றால், உங்களுடைய கூட பிறந்த சகோதரர்களுக்கு தீங்கிழைத்து அந்த சொத்தை அபகரிக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த குடும்பத்தை சிதைக்கிறீர்கள் என்று சொன்னால், தற்போதைக்கு அது வெற்றி. ஆனால் உங்களுடைய சந்ததி உங்களுடைய சந்ததி நிர்மூலமாக்கப்படும். உங்கள் சந்ததி இருக்காது. ஏன்னா உங்களுடைய சந்ததியுடைய வாழ்க்கையையும் சிந்தித்து செயல்பட சொல்வதுதான் தமிழ் மரபு, தமிழர் வாழ்வியல் மரபு, திருவி திருக்குறள் வாழ்வியல் முறை என்று சொல்கிறேன். அறவழி என்பது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததிக்கும், உன்னுடைய வழி வழியாக உன் சந்ததியை வளர்த்து கொண்டு செல்வதற்கும் தான் அறவழிப்பாதை. அதை தமிழ் மிகச்சரியாக வகுத்து கொடுத்திருக்கிறது நமக்கு. தன் மனைவியை தவிர, தன் மனைவியாக வரவங்களோ தன் மனைவியை தவிர வேறு யாரையுமே தன் மனைவிக்கு நிகரான சிந்திக்க போய் சொல்லாத ஒரு மரபு தமிழ் மரபு. அதில் சிலப்பதிகாரத்தில் ஒரு இதை பார்க்கலாம். கோவலன் கண்ணகி மனைவியை விட்டு மாதவி என்கின்ற ஒரு இன்னொரு விலை மாதவி போகிறான். அது அந்த காலத்தில் இப்போ சொல்கிறாங்களா ஸ்டெப்னி சொல்கிறாங்களா அந்த மாதிரி அந்த மரபுல. அப்போ அந்த வணிகர்கள் சமூகத்தில் இருந்திருக்கு, வரலாறு தான் நமக்கு நமக்கு தெரியும். அப்போ சொல்லும் போதும் இருவரும் சேர்ந்து காவிரி நதியில் அந்த மணல் பரப்பில் நடந்து போகிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, மாதவிங்கிறவங்க இவங்க தாலி கட்டிய மனைவி இல்லை. அப்போ போகும்போது காவிரியினுடைய வளைவை வர்ணிக்கிறாங்க. வர்ணிக்கும் பொழுது உடனடியாக மாதவி என்ன சொல்கிறாங்க, இது வரைக்கும் நீ என் கூட அன்பாக இருந்த, இனிமேல் எனக்கு வேண்டாங்க. ஏன்னா நான் உன் கூட இருக்கும் பொழுது என்னை விட்டு நீ இன்னொரு பெண்ணை வர்ணிக்கிறாய். அது கோவலன் சொல்கின்றான், தேவி நான் காவிரி நதியைத்தானே வர்ணித்தேன், உன்னை நான் வர்ணிக்கவில்லை என்று. ஆனால் அந்த பெண் சொல்கிறார், மாதவி என்கிற அந்த பெண் சொல்கிறார், இல்லை, இனி என்னை மட்டும்தான் வர்ணிக்க வேண்டும், என்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் அந்த மாதிரி வர்ணிக்க கூடாது என்று சொல்வது யார்? மாதவி. அங்கே உதி உதிக்கிறது கோவலனுக்கு புத்தியில். உடனே வீட்டுக்கு வருகிறார் தன் மனைவியை பார்க்க. தமிழ் மரபு நம்மை சரியான பாதை வழி நடத்துகிறது. அதை கடைபிடித்தாலே போதும். தமிழ் மரபை நீ கடைபிடித்து விட்டீர்கள் என்றால் அறம், பொருள், இன்பம், வீடு பேரு திருக்குறள். அந்த வீடு பேருங்க தனி கிடையாது. ஏன்னா இதை மூணையும் நீ சந்திச்சு பார்த்துட்டோம்னா, இந்த மூணு கடைபிடித்து வாழ்ந்துட்டோம்னா அந்த வீடு பேரு என்கிற மோட்சம் நீ கேட்கவே வேண்டாம், தவம் இருக்க வேண்டாம், ஆனால் நமக்கு வந்துடும். அதான் தமிழ் மரபு. அவ்வளோ சாதாரணது இல்லை. நிறைய எடுத்துக்காட்டுகள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் மரபை பற்றி நமக்கு தெரியும்.